Oh my God, இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் அப்படி ஃபோர் வாங்கிட்டு வந்த இந்த ட்ரெஸ். மேம், என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Oh my God, P T ma'am. Oh my God, இவங்க பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்களோ? இந்த ஹெட்ஃபோன் இந்த பாட்டு கேட்கிற ஒரு விதமான சுகம்தான். பிடி மேம், எக்ஸ்கியூஸ் மீ, யார் அது? Sorry, oh my God, principal ma'am, நீங்க கேட்கறதே, நீங்க கூப்பிடுறதே காத்துக்கு சுத்தமா கேட்கலாம். ஹெட்ஃபோன்ல நான் மும்முரமா பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஆ, என்ன மேம், என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு? மேம், உங்க ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல், சூப்பரா இருக்கு மேம். அப்படியே பர்பிள் கலர்ல அப்படியே அட்டகாசமா இருக்கீங்க போங்க. உங்க இயரிங்ஸ்க்கும் இந்த வளையலுக்கும் இந்த ட்ரெஸ்க்கும் செம மேட்சிங்கா இருக்கு மேம். லா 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 லா. இந்த பீச்சில் வந்து ஒரு காற்று வாங்குறதுனால சூப்பராக தான் இருக்கு. It's very relaxing. Yes ma'am, I feel I feel it very relaxing. ஆனால் சேர்மன் சார் தான் இந்த பி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறாரு. அவருக்கு ஏதோ பிஸியான மீட்டிங் இருக்கனால அவரால் வர முடியல. பட் இன்ஃபேக்ட் இந்த பீச்சில் இருக்கிறது ஐ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பீச்சில் செம குளிரான காத்தடிக்குது. மேம், நாங்களும் அலைகேக்கு பக்கத்தில் நிற்கிறோம் ma'am. Please ma'am. Yes ma'am. Okay students, நிற்கலாம்ப்பா. ஆனால் நமக்கு உங்க கூட ஒரு டீச்சர் இருக்கணும், சரியா? உங்க உங்க ma'am Shivani ma'am, V P ma'am உங்களோட வருவாங்க, ஓகேவா மேம்? நோ மேம், நீங்க போங்க மேம். ஏன் மேம், நீங்க போங்க. இந்த பசங்களுக்கு நீங்க இருங்க, இந்த பசங்களுக்கு நான் இருக்கேன், ஓகேவா? Oh my God, okay fine. Anyways, இந்த பீச்சில் வேற சூப்பராக தான் இருக்கும். பசங்களா, I am going to come with you, okay? Come on, வாங்க. கையெல்லாம் ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கோங்க. எல்லாருமே அவங்கவுங்க கையை பிடிச்சிக்கோங்க. கம் ஆன் தீப்தி, நீ வந்துட்டு அந்த டீனாவோட கை பிடிச்சிக்கோ. டீனா பிடிச்சிக்கோ. நேஹா, நீ வந்து அபியோட கை பிடிச்சிக்கோ. அப்புறம் அலை வரும்போது சூப்பரா அப்படியே அந்த அந்த த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். தீப்தி, நான் உன் கை பிடிச்சிக்கிறேன், சரியா? நல்லா ஜாக்கிரதையா பிடிச்சிக்கணும் கையை. கோ கை நல்லா கை கோத்துக்கோங்க. ஏன்னா அலை வந்துட்டு எந்த அளவு எந்த அளவுக்கு ஃபோர்ஸா வரும்னு தெரியாது. ஓகேவா? ஓகே மேங்களா, எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பாத்தீங்களா அலை வந்துட்டு எவ்வளவு லே லேயரா வருதுன்னு சொல்லிட்டுன்னு. அது மட்டும் இல்லை, நீலிமாவும் ஆஷாமும் இந்த அலைகளுக்கு நடுவில் தான் இருக்காங்க. காட், வாவ், தண்ணி இவ்வளவு ஃபோர்ஸ் ஆச்சு பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்? எஸ் மேம், தண்ணி செம ஃபோர்ஸ் ஆச்சுடே. நெக்ஸ்ட் பெஞ்ச் நல்லாவே இருந்துச்சு. எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இருங்க, நானும் வரேன். ஆ ஓகே. வாவ், அலை எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாத்தீங்களா? வாவ், அலை எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாத்தீங்களா? Yes ma'am.
மேம் ப்ளீஸ் மேம், இந்த தடவை பிரின்சிபல் மேமோட நம்ம அலையில நிக்கிறோம். எனது பிரின்சிபல் மேமா? Oh my God, students. Yes ma'am, ma'am please ma'am, principal மேமோட இந்த அலையில நிக்கிறோமே. எஸ் மேம், மேம் கண்டிப்பா அங்க அலோவ் பண்ணுவாங்க மேம். ஆஹா, ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிரின்சிபல் மேமோட நிக்கணும்னு சொல்றாங்களே. ஓ my God. Okay, நான் கேட்டு பார்க்குறேன் சரியா student. Ma'am if you don't mind, பசங்க எல்லாமே கேட்குறாங்க, அதனால அலையில உங்களோட நிக்கணுமா? Oh my God, it's my pleasure, it's not problem. Come on, என்னை கூட்டின்னு போங்க. Students, I'm coming, let's enjoy this trip. நம்ம எதுக்காக ட்ரிப்புக்கு வந்திருக்கோம் சொல்லுங்க மேம்? நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே. எஸ்பெஷலி இந்த பீச்சுக்கு வந்ததுக்கு இந்த ரீசனே அதுதான், என்ஜாய் பண்ணதுக்கு மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக நான் வாரேன். அப்பாடி, பிரின்சிபல் மேம் ஒத்துக்கிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், பிரின்சிபல் மேம் ஒத்துக்கிட்டாங்க, அங்கே வந்துடுவாங்க. ஓகேவா? எல்லாம் ரெடியாங்க என்ன? Okay ma'am. Students, come on, who are going to enjoy with me? Come on, வாங்க அலையில நிக்கலாம். ஓகேவா? Come on, யார் வர போறீங்க? நீங்க தானே என்னை கூப்பிட்டீங்க, இப்ப நீங்களே வர மாட்டீங்க. மேம் நான் வரேன் மேம், நான் வரேன் ma'am. No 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 kids, first வந்து சின்ன பசங்க வரட்டும், அப்ப உங்களாட்டி கூப்பிடுறேன். ஓகேவா? கம் ஆன், புருங்கி அண்ட் சிண்ட்ரலா, நல்லா அந்த கலையை வாங்கிக்கோங்க. ஓகேவா? புருங்கி அண்ட் சிண்ட்ரலா, என்ன ஜாலியா இருக்குல்ல? எஸ் மேம், ஜாலியா இருக்கு மேம். My God, அல்ல ஃபோர்ஸா வருது அப்படியே. என்ஜாயிங் மேம், ஒரே என்டர்டெய்னிங்கா இருக்கே. மேம் நீங்க வந்து போட்டோ எடுங்க ஓகேவா? போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுங்க. அதை எடுத்து நம்ம ஸ்கூல் குரூப்ஸ் எல்லாருக்கும் அமுச்சு விடுங்க. அப்புறம் பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க, அப்ப அவங்க சில்ட்ரன் எவ்வளவு நாள் என்ஜாய் பண்றாங்கன்னு சொல்லிட்டுன்னு. ஓகே மேம், நான் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறேன். கிளிக் எட்டாச் போட்டோ. ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு சொல்லிட்டுன்னு. வா, சூப்பரா இருக்கு. பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளவு நல்லா அழ வருதுன்னு சொல்லிட்டுன்னு. ஏய் மாயா, சூப்பரா இருக்குல்ல இந்த அலை அப்படியும். ஏய் ஆமாப்பா, ஆமாப்பா அக்ஷயா, ரொம்ப ஃபோர்ஸா வருது. வெண்பா அண்ட் அபி பாத்தீங்களா அலைகள் எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. ஏய் ஆமா, எஸ் மேம். ஏய் ஆமா வெண்பா, இந்த வளையல் எல்லாமே சூப்பரா இருக்கே எப்படியும் சில்வர்ல. ஏய் ஆமா பாபி, இது சில்வர் வளையல், எங்க அப்பா அண்டை வாங்கி குத்த தெரியுமா என்னோட பர்த்டே கிஃப்ட்டுக்கு. ம் அப்படியா? ஆமாப்பா. அலை சூப்பரா வருதே. ஓ my God, ஆஹா சில்லுன்னு இருக்கே தண்ணி. பிங்கி அண்ட் அனுஷ்கா பாருங்க இந்த தண்ணி எவ்வளவு அலை அலை போல சூப்பரா வருதுன்னு சொல்லிட்டுன்னு. எஸ் மேம், இந்த பீச்ல இருக்கிற தண்ணியே சுகம்தான், சுத்தமான காத்து, அதே மாதிரி இந்த தண்ணி, இந்த மண்ணு, இந்த மண்ணை வச்சு சூப்பரா விளையாடலாம். டீச்சர்ஸ் நம்ம எல்லாருமே செஞ்சு அலையில நிக்கலாம் சரியா? அதே மாதிரி ஒரு செல்ஃபியும் வச்சுக்கலாம்.
ஓகே மேம், நீங்க சொல்ற கரெக்டா. ஓகே பிரின்சிபால் மேம், நானும் கண்டிப்பா இந்த விளையாட்டுக்கு வருவேன். இங்க பாருங்க மேத்ஸ் மேம், நானும் சேர்மன் மேமும் நிக்கிறோம் மேம். பயங்கரமா போட்டோ எடுத்து நல்லா அப்படியே எடிட் பண்ணி மாசா இருக்கணே அப்படியும் போட்டோ. அதே மாதிரி நல்லா குரூப் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க, சரிங்களா? நம்மளோட டீச்சர்ஸ் குரூப்பு, ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க இருக்கிற குரூப்பு, எல்லா குரூப்புக்கும் அப்படியே டங்கு டங்குன்னு அனுப்பிச்சு விட்டுருங்க, ஓகேங்களா? ஓகே ஓகே மேம், நிச்சயமா. நல்லா நீங்க அப்படியே நல்லா போஸ்ட் கொடுங்க, எல்லாடா போஸ்ட் கொடுங்க. அப்படி சும்மா என்ன எப்படி நான் கொடுக்குறேன், அந்த மாதிரி நீங்க போட்டோ எடுத்துருங்க. Okay ma'am. Click photo touch. இப்போ நீங்க போகலாம், போட்டோ எடுங்க, ஓகேவா? எஸ் மேம், சீக்கிரம் எடுங்க. ஆ ஓகே மேம், எட்டு. அட நல்லா எல்லாரும் போஸ்ட் கொடுங்க, ரடா போட்டோ எடுக்க முடியும். ஓகே, நம்ம போஸ்ட் கொடுக்குறோம். சீஸ் சீஸா எட்டுருவோம். கிளிக் எட்டாச்சு.